அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் ஐந்து. சிறைவாசத்தில் மகிழ்ச்சி. பெருஜியாவுக்கு எதிராக பிரான்சிஸ் போராடிய போர் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. அசிசியில் இருந்து வந்த பல வீரர்கள் போர்க்களத்தில் படுகொலை செய்யப்பட்டனர். ஆனால் பிரான்சிஸ் சிறந்த போர்க்கவசம் அணிந்து குதிரை சவாரி செய்து பெருஜியர்கள் தனது உயிருக்கு ஒரு நல்ல மீட்கும் தொகையை பெற முடியும் என்ற அனுமானத்தின் கீழ் சிறைப்பிடிக்கப்பட்டார். எவ்வாறு பிரான்சிஸ் மற்றும் அசிசியின் மற்ற மாவீரர்கள் ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாறியது. சிறையில் இருந்தபோது மாவீரர்கள் எரிச்சலுடனும் பதற்றத்துடனும் சோர்வுடனும் விரக்தியுடனும் கோபத்துடனும் பரிதாபத்துடன் இருந்தனர். ஒரு குறிப்பிட்ட இரவு குறிப்பாக தாங்க முடியாத அனைத்து மாவீரர்களாலும் அசிசி பிரான்சிஸ் ஒதுக்கப்பட்டார், விலக்கப்பட்டார். இருப்பினும் பிரான்சிஸ் அடி உதையால் பாதிக்கப்பட்டாலும், கேலி செய்யப்பட்டாலும், புறக்கணிக்கப்பட்டாலும், விலக்கப்பட்டாலும், தாங்கொண்ணா குளிர் இரவுகளை தாங்கினாலும், கடுமையான நோயால் தாக்குண்டாலும், இந்த மகிழ்ச்சியற்ற இரவில் குறிப்பாக ஆர்வம் காட்டினார், ஈடுபாடு கொண்டார் மற்றும் இடைவிடாமல் அவர்களது நட்பை நாடினார். அவர்களின் ஓராண்டு சிறைவாசம் முழுவதும் பிரான்சிஸ் தனது மகிழ்ச்சியான ஆளுமை மற்றும் துயரத்தின் மகிழ்ச்சியான சகிப்புத்தன்மை ஆகியவற்றால் தனது சக கைதிகளை, நண்பர்களை ஆச்சரியப்படுத்தினார், மகிழ்ச்சிப்படுத்தினார், இறுதியில் ஈர்த்தார். பிரான்சிஸின் இயல்பான மகிழ்ச்சி மனநிலை சங்கிலிகள் விலங்குகள் மற்றும் துன்பங்களுக்கு இடையில் இழக்கவில்லை. மாறாக பாடினார். நகைச்சுவையால் அனைவரையும் துள்ளி மகிழ்வித்தார். துள்ளி குதித்து ஆடி பாடினார். தொடர்ந்து மனித நிலையை இலக்குவாக்க தொடர்ந்து துயர மனித நிலையை எளிதாக்க முயன்றார். பிரான்சிஸ்காக பிரான்சிஸ்கு இன்னும் கடவுளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை இல்லை என்றாலும் அவர் தனது இயல்பான கவர்ச்சி மற்றும் வாழ்க்கையில் நேர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டிருந்தார். ஒரு வருட சிறைவாசத்திற்கு பிறகு அசிசி திருத்தந்தைக்கு நம்பிக்கையாக இருக்க உறுதியளித்தார். ஒரு வருட சிறை வாசத்திற்கு பிறகு அசிசி நகர் திருத்தந்தைக்கு நம்பிக்கையாக பிரமாணிக்கமாக இருக்க உறுதியளித்தார். மேலும் பிரான்சிஸ் தந்தை அவரை விடுவிக்க தேவையான மீட்கும் தொகையை செலுத்தினார். அருள் நிறை வளம். அருள் என்பது வாழ்க்கையில் துன்பத்தை தாங்க உதவும் கடவுளின் கொடை. ஆனால் அருளை வழங்கப்படுவதற்கு முன்பே இறைவன் நமக்கு மற்றொரு கொடையை கொடுத்துள்ளார். நமது வீழ்ச்சியடைந்த மற்றும் பாவமுள்ள மனித இயல்பு நமது இயல்பின் கொடை இன்னும் நன்றாக உள்ளது. நமது வீழ்ச்சி அடைந்த நிலையிலும் பாவமுள்ள நிலையிலும் நம் மனித இயல்பு நமது இயல்பின் கொடைகள் இன்னும் நன்றாக உள்ளது. மேலும் வாழ்க்கையில் நமது நமக்கு என்ன நேர்ந்தாலும் சகித்து கொள்ள நாம் பயன்படுத்தக்கூடிய பல இயற்கை கொடைகள் உள்ளன என்பது மாபெரும் விந்தை. பிரான்சிஸ் இயல்பிலேயே இயற்கையாகவே மகிழ்ச்சியாக இருந்தார். மேலும் இந்த இயற்கையான கொடை அவரது கடுமையான துன்பத்தின் ஆண்டில் மகிழ்ச்சியின் ஆதாரமாக மாற அனுமதித்தார். மற்றவர்கள் ஆரம்பத்தில் அவரை கேலி செய்தாலும் அவர்களின் உணர்வுகள் அவர்கள் அவர்களின் உணர்வுகளை அவர் மேன்மேலும் உயர்த்தினார், உயர்தளப்படுத்தினார். அவர் உணர்வில் தோற்கடிக்கப்படவில்லை. அவர்களின் உணர்வில் தான் தோற்கடிக்கப்படவில்லை. ஆனால் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றார். கடவுள் உங்களுக்கு அளித்த இலவசமாக கொடுத்த இயற்கை கொடைகளை, இயல்பு வரங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் பிரான்சிஸை போல இயற்கையாக மகிழ்ச்சியாக இல்லை, ஆனால் உங்களிடம் இயற்கையான கடவுள் கொடுத்த கொடைகள் உள்ளன. இயற்கை வரங்கள் இறை அருளால் மிக பெரிய கொடைகளுடன் ஒப்பிடப்படவில்லை என்றாலும் நமது இயற்கையான கொடைகள் கடவுளிடமிருந்து வந்தவை. அந்த கொடைகளை நம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வழிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். குறிப்பாக நீங்கள் சகித்து கொள்ளும் மிகவும் கடினமான தருணங்களில் உங்கள் மனித இயல்பின் மீது அருளை கட்டி எழுப்ப நீங்கள் அனுமதித்தால் உங்கள் வலிமை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது. இதுவே அருள்நிலை வளம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், நீங்கள் நீண்ட காலம், ஓராண்டு காலம் சிறைவாசம் மற்றும் கடும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்த போது உங்களின் இயல்பான இயற்கையான கொடைகள் உங்களுக்கும் மற்ற வீரர்களுக்கும் மிகவும் மதிப்புக்குரியவையாக இருந்தன. எனக்கு கொடுக்கப்பட்ட கொடைகள் மற்றவர்களின் அன்புக்கும் இறைவனுடைய திருவுளத்தின் நிறைவேற்றத்திற்கும் ஒரு அடித்தளமாக மாற நான் என்னையே அனுமதிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.